இப்போ சமீப காலமாக நம்ம வந்து பல ரயில்கள் அது தடம் புரளுகிறது, இல்லை தடம் புரள்றதுக்கு தகுந்த மாதிரியாக ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் அதில் வைக்கப்படுகிறது, அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிற செய்தி நாடு முழுக்க எல்லா மாநிலங்களிலும் அந்த செய்திகளை வருவதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் இப்போ அதாவது நேற்றைக்கு அந்த சமயத்தில் கலிந்தி எக்ஸ்பிரஸ், அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிவானியிலிருந்து பிரயாகு போய் கொண்டிருக்கு. அது போகக்கூடிய வழியில் கான்பூர் கிட்ட வரும்பொழுது ஒரு எல்பிஜி சிலிண்டர் வந்து ட்ராக்ல இருந்திருக்கு. அது அதிர்ஷ்டவசமாக டிரைவர் கொஞ்சம் முன்னாடியே பார்த்ததுனால அந்த லோக்கோ பைலட் அவர் வந்து பிரேக் போட்டு நிறுத்துறார். அது அந்த சிலிண்டர் மேலே அது மோதி நிற்கும் போது சிலிண்டர் தூக்கி எறியப்படுகிறது தண்டவாளத்திலிருந்து. அதுக்கப்புறம் அந்த மெதுவாக ட்ரெயின் அங்கே கொஞ்சம் நேரம் நின்று அதுக்கப்புறம் சென்றிருக்கிறது. அப்புறம் அந்த சிலிண்டரை வந்து ரெக்கவர் பண்ணி இன்றைக்கி வந்து அது குறித்து விசாரணைகளை ஃபாரன்சிக் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதற்கு பக்கத்தில் வந்து பெட்ரோல் பாட்டில் கிடந்ததாகவும் மேட்ச் பாக்ஸ் எல்லாம் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். ஒரு அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு வெள்ளை பையில ஏதோ சில பொருட்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி எதுவும் இது போலீஸ் தரப்புலேருந்து இன்னும் இதை பற்றி சொல்லப்படவில்லை. இது போன்ற ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கிறது. அதே போல் மத்திய பிரதேசத்தில் வந்து இந்தூர்லேருந்து ஜபல்பூர் போகிற ட்ரெயின் ஜபல்பூர் ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் பொழுது 6வது பிளாட்ஃபார்முக்கு அது ரீச் ஆகிற டயத்தில் தடம் புரண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு 2 பெட்டிகள் அதனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லாமல் அந்த காப்பாற்றப்பட்டிருக்காங்க பயணிகள். அதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை, அதை விசாரித்து வருகிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியும் பார்க்குறோம்.
சமீப காலங்களாக நிறைய ரயில்வே ரிலேட்டட் இன்சிடென்ட்ஸ் நடந்து கொண்டிருக்கின்றன.
ரயில்
ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இதில் வந்து ஏதோ ஒரு சதி இருக்கிறதுன்னு. இந்த கண்ணூர் ரயில் விபத்து வரும்போது அந்த தீ எரிஞ்ச பேட்டர்னை பார்த்து இதே ஸ்ரீ டிவியில் நம்ம சொன்னோம், இது பெட்ரோல் இல்லை, இது சம் அதர் ஃபயர் ஆக்சிலரண்ட்டோடு உள்ளதுன்னு அப்படின்னு சொன்னோம். ஆரம்பத்துலலாம் இது பெட்ரோலை தான் விட்டு எரித்தேன் இப்படி எரிச்சான்னாங்க. இப்போ கடைசியாக என்ஐஏ நம்ம எதை சந்தேகப்பட்டோமோ அதை இப்போ என்ஐஏ அறிக்கையாக கொடுத்து விட்டது. ஏன்னா இது பெட்ரோல் லைக் சப்ஸ்டன்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஏற்கனவே இந்த பலமுறை நான் ஸ்ரீ டிவியில் சொன்னது தான், நம்ம புளியங்குடி மரக்கடை எரிஞ்சது, அதே மாதிரி நம்ம எஸ்டிபிஐக்காரங்க நிறைய பேர் வந்து பிஎஃப்ஐ ரைடுக்கு அப்புறம் பல ஹிந்து அமைப்பினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதில் உள்ள சாம்பிள் டெஸ்ட் பண்ணும்போது அதில் வேறு சில ஃபாரின் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
வீடுகளில் தாக்குதல்.
இன்றைக்கி இப்போ இந்த ட்ரெயின் பக்கத்தில் ஒரு சிலிண்டர் இருக்குது, அது பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்ததுன்னா that should be a fire accelerant. But இதுவரை அந்த ரிப்போர்ட் வரல. We are also awaiting report. Report இவங்க பார்வைக்கு வெளியில் கொடுக்க போகிறாங்களான்னு தெரியலை. கிடைச்சால் நல்லது, ஏன்னா நமக்கு ஃபர்தர் ஸ்டடிக்கு அது பிரயோஜனப்படும். தருவாங்களான்னு தெரியலை, பார்க்கணும். அப்போ நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, அது ஒரு சிலிண்டர், அதுக்கப்புறம் இது. அப்போது எதை கவனிக்கணும்னா, இந்த ஃபயர் ஆக்சலரண்ட் மேலே அது வெடித்து அது வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய தீ விபத்து எவ்வளவு கொடூரமாக இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க.
இதை நம்ம எதோடு இணைச்சு பார்க்கணும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் கொரசான்னு ஒரு பத்திரிகை, இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்குள்ளது. இந்த வாய்ஸ் ஆஃப் கொரசானில் இந்த மாதிரியான சில அட்டாக்ஸ் எல்லாம் கேரி அவுட் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருந்தது.
ஆமாம்
நம்ம ஸ்ரீ டிவியில் அதை பண்ணியிருந்தோம். இப்போ சமீப காலங்களாக வரக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ், இந்த ஆக்சிடென்ட்கள் நடந்த உடனே அதை அரசுக்கு மேலே ஒரு பழி சுமத்துற மாதிரியான காங்கிரஸ் அந்த எதிர்கட்சிகளுக்குள்ள பிரச்சாரங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு சிஸ்டமேட்டிக்காக இது நடப்பதாக தெரிகிறது. இப்போது லோகோ பைலட் எல்லாம் ராகுல் காந்தி பார்க்க போனார், ரயில்வேல வேக பார்க்கக்கூடிய கிளாஸ் ஏ கிளாஸ் டி எம்ப்ளாயி எல்லாம் பார்க்க போனார். பார்க்க போன இடத்துல ஜாதியை வைத்து குறிப்பிட்டு, அதாவது நீங்கள் வந்து இதில் இந்த ஜாதி அப்படிங்கக்கூடிய மாதிரி அவர்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துகிற மாதிரியான பேச்சுக்கள்.
ஆமாம்,
அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஆஃபீஸர்ஸுக்கு இடையில ஒரு பகைமை, அதாவது ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன், அதுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வேலை. அப்போ இந்த மாதிரி ஒரு பிளவு ஏற்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி அன்ரூலி எலிமெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ராகுல் காந்திக்குள்ள செயல்கள், இந்த காங்கிரஸ் இந்த மாதிரி இஷ்யூக்களை பேசுகிறத பார்க்கும்போது, இது ஒரு அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசான், அந்த ஐஎஸ்ஐஎஸ்க்குள்ள ஒரு ஏஜென்ட்டாக காங்கிரஸ் கட்சி செயல்படுகிறதோங்கக்கூடிய சந்தேகத்தை நமக்கு வலுப்பாக ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் கட்சின்னு அந்த இடத்துல மீன் பண்ணுறது ராகுல் காந்தியை மீன் பண்ணுறது. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய, வேணா சில அன்ரூலி எலிமெண்ட்ஸ் இருக்கலாம்.
ம்
பொதுவாக நிறைய பேர் வந்து அநேகமாக நல்லவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த அளவு கொடுமையாக சுயநலத்தில் இருக்கலாம், அது வேற. தேசத்தையே மொத்தமாக ஆளுகளை கொள்வது இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறவங்கன்னு பெருசாக தெரியாது. ஆனால் வேற வழி இல்லை, பொழப்புக்காக தலைவனுக்கு பின்தொடர்றதாக இருக்கலாம். அதனால் இந்த சந்தேகம் எனக்கு இந்த நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு மேலே வலுவாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு இடத்துல ஒரு பெரிய கட்டை ஒன்று இருந்ததை பார்த்தோம். வெஸ்ட் பெங்காலில் பல இடங்களில் சிக்னல்களை அடைச்சி வச்சுருந்தாங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னென்னா லோன் வோல்ஃப் அட்டாக் பலது நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இதுவும் அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசானில் இருந்துச்சு. அப்புறம் நம்ம கோயம்புத்தூரில் தமிழ்நாடு அரசின் சிலிண்டர் குண்டு, இப்படிதானே, சிலிண்டர் பிளாஸ்ட்.
ஆமாம், சிலிண்டர் பிளாஸ்ட்
ஆனால் வேறு இதில் அது பாம் பிளாஸ்ட். ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் வித்தியாசமாக இருக்கும் மெட்டீரியல்லாம்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி மங்களூரில் அந்த ஆட்டோவில் நடந்தது.
ம்
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தாச்சுன்னா வாய்ஸ் ஆஃப் கொரசானில் ஐஎஸ்ஐஎஸ் என்னென்ன விஷயங்கள் இந்த நாட்டில் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இது வெஸ்ட் பெங்காலில் நடக்கும், இல்லைன்னா அநேகமாக இது வந்து பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் கொண்டு வராங்க. ஸோ அப்போ இதை வச்சு வெளி நாடுகளில் போய் பிரச்சாரம் பண்ணுறது, உள்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுறது. ஸோ இது வந்து தேச மனிதாபிமானம், தேசத்தை கூட விடுங்க, ஒரு மனுஷனை கொன்னு அந்த பணத்தில் அரசியல் நடத்தணும், அதுக்காக கொலை பண்ணணும்னு நினைக்கும் போது எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து மனிதத்தன்மை இழந்தவர்களாக இருக்கிறார். இப்படி ஒரு எதிர்கட்சி இந்த நாட்டில் இருக்கிறதுங்கக்கூடியது இந்த நாட்டின் ஒரு துரதிருஷ்டமாக நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான சாபட்டேஜ் இன்னும் தொடர்ந்து நடக்க தான் செய்யும். ஏன்னா வேற சில என்னென்ன அமைப்புகள் இதற்கு காரணமான விஷயங்கள் என்னங்கிறத பற்றி பலதை நம்ம ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கோம். அதற்கு மேலான நடவடிக்கைகள் சரியாக எடுக்காமல், இந்த அடிப்படைவாத இஸ்லாம் என்பதை ஒழிக்காமல் உங்களால் பயங்கரவாதத்தை ஒழிக்க முடியாது என்பதை புரிஞ்சுக்கணும்.